ஏய் அப்பா, காலையிலேயே வெயில் என்ன காணு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எடுக்கு. வெயில்ல எங்கேயாவது போக கழிதா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கவும் எரிச்சலாவும் இருக்கு.
ஏக்கா
யாருப்பா அது? வீட்டுக்குள்ள வாங்க. யாரு தம்பி நீ? என்ன வேணும்?
பாட்டியோ, நான் போட்டோ ஸ்டுடியோல இருந்து வரேன்.
என்னப்பா சொல்லுதா? போட்டோ ஸ்டுடியோவா?
ஆமா பாட்டியோ, போன வாரம் ஒரு போட்டோ ஃப்ரேம் பண்ணணும்னு கொடுத்தீங்கல்ல, அதான் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
அட ஆமா,
இந்தாங்க பாட்டி, போட்டோ ஃப்ரேம் பண்ணியாச்சு.
போட்டோ பிரேம் நல்லா வந்திருக்கா போ.
நீங்க என்ன போட்டோ கொடுத்தீங்களோ அதே மாதிரி இருக்கும் பாட்டி.
என் மவ மருமவன் போட்டோல அப்ப நல்லா தான் இருக்கும்.
சரி பாட்டியா, நான் கிளம்புதேன்.
சரி தம்பி, போயிட்டு வா. எதடி என் மவ போட்டோ பிரேம் பண்ணி வந்திருக்க, எப்படி இருக்குன்னு பார்க்கணுமே. போட்டோ அழகா பிரேம் பண்ணி கொடுத்திருக்கானே. என் மவளும் மருமவனும் என்ன அளவோல இருக்காவோ.
இது யாரோ வீட்டுக்கு வந்துட்டு போன மாதிரி இருக்கு.
வா மருமவள, நானே உன்னை கூப்பிடலாம்னு இருந்தேன், நீயே வந்துட்ட. போன வாரம் போட்டோ ஸ்டுடியோல என் மவ மருமவன் போட்டோவை பிரேம் பண்ணதுக்கு கொடுத்திருந்த மத்துக்க, அதத்தான் அந்த தம்பி வந்து கொடுத்துட்டு போறான். இங்க பாரு மருமவள, போட்டோவுல என் மவளும் மருமவனும் நல்ல அளவோல லட்சணமா இருக்காவல்ல.
எந்த நேரம் பார்த்தாலும் எங்க மாமியார் கிழவிக்கு மவ பத்தியே தான் நினப்பு. வீட்டுல இருக்கப்பட்ட மருமகளையும் மகனையும் பத்தி நினைப்பே கிடையாது. இவ்வளவு நாளா எங்க ரெண்டு பேரும் போட்டோவை ஃப்ரேம் பண்ணணும்னு எங்க மாமியாருக்கு தோணவே இல்ல. ஆனா மவ மருமகன் போட்டோவை மட்டும் நல்ல அளவோல ஃப்ரேம் பண்ணதுக்கு கொடுத்து வாங்கியிருக்காவல்ல. இப்ப இவங்க ரெண்டு பேரும் போட்டோவை மட்டும் ஃப்ரேம் பண்ண கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப இது கூடவே எங்க போட்டோவையும் கொடுக்கலாம்ல. கிழவிக்கு திமிர் கூடி போச்சு. இதே வேலையை நான் மட்டும் பண்ணியிருந்தோம்னா அவ்வளவுதான்.
என்ன மருமவள, போட்டோல என் மவ நல்ல லட்சணமா அளவோல இருக்கால்ல?
ஆமா ஆமா, இருக்கா இருக்கா.
மருமவள, இனி அடுத்த பஸ் 11 மணி போல வரும்ல?
பஸ்ஸ பத்தி எதுக்கிட்டே கேக்குறீங்க?
மருமவள, இந்த போட்டோ பிரேம என் மவ கிட்ட கொண்டு கொடுக்காண்டாமா, அதுக்கு தான் கேட்டேன் பாத்துக்க.
அதான பார்த்தேன், எங்க மாமியார் காரியம் இல்லாம எந்த ஒரு வேலையும் பார்க்க மாட்டாவள.
என் மவளையும் பார்த்து 2-3 நாள் ஆகுதுல, அதான் இந்த போட்டோ பிரேமையும் அவகிட்ட கொடுத்துக்கிட்டு அவளையும் பார்த்துட்டு வரலாம்னு இருக்க மருமவள.
பாத்துக்கிட்டு அப்படியே ஒத்தையிலேயே வருவாவோ, கையோட மவளையும் சேர்த்து கூட்டிக்கிட்டுல வருவாவோ. அவ பாட்டுக்கு மாமியார் வீட்டுல இருக்கா. எங்க மாமியார் சும்மா இருக்க மாட்டாவல்ல. இப்படி மவளை பாத்துக்கிட்டே இருக்கணும், மவளை கையோட கூட்டிட்டு வரணும்னு நினைக்கப்பட்டவங்க என்னத்துக்கு மவளை கல்யாணம் பண்ணி கொடுக்காங்க? பேசாம வீட்டோட வச்சுக்கிட வேண்டியதானே. என் வாழ்க்கை என் மாமியாரோடையும் என் சம்மந்தி கூடயுமே போயிரும்பளுக்க.
சொல்லு மருமவள, அடுத்த பஸ் இனி வரும்ல?
ஆமா ஆமா, பஸ் 11 மணிக்கு மேலதான் வரும்.
அப்படியே மருமவள, சரி சரி, மணி இப்ப 10 மணி தானே ஆகுது, இனி 1 மணி நேரம் கழிச்சு நான் கிளம்புறேன். என்ன
கடவுளே, இப்ப நான் என்ன செய்ய? இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா அப்புறம் மருமவ பொல்லாத்தவா என்ன கொடுமைப்படுத்துதான்னு எல்லா பழியையும் என் மேல தூக்கி போட்டுருவாவோ. மாமியார் கிழவி வீட்டு வாசலை விட்டு தாண்டவே கூடாது. ஏதாவது ஒரு வழி பண்ணியே தான் ஆகணும்.
என் மவ போட்டோல நல்லா சிரிச்ச முகமா இருக்காள, அவளுக்கு என்ன தேவதை, அழகாத்தான் இருப்பா.
இதே
என்ன மருமவள சொல்லு.
இந்தாங்க தே, ஆரஞ்சு ஜூஸ் குடிங்க.
என்ன மருமவள ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்க?
இது வெயில் பயங்கரமா இருக்குல்ல தே, அதான் சில்லுன்னு இருக்கட்டும் மேடம், உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வந்தேன். இந்தாங்க குடிங்க.
பரவாயில்ல, மருமவ நமக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு தாரா.
இதே ஜூஸ் நல்லா இருக்கா?
ஆமா, எனக்கு மட்டும் ஜூஸ் தந்திருக்கா, நீ குடிக்கலையா?
இது எனக்கும் ஒரு கப்பு ஜூஸ் போட்டு தான் வச்சிருக்கேன்.
அப்ப நீயும் போய் ஜூஸ் குடிக்க வேண்டியதுதானே?
சரிங்க தே, அப்ப நீங்க ஜூஸை குடிங்க, நானும் ஜூஸை குடிச்சிட்டு வரேன்.
சரி மருமவள, பஸ் 11 மணிக்கு தானே வரும்?
ஆமா தே, 11 மணிக்கு கரெக்டா பஸ் வந்துடும். நீங்க அதுக்குள்ள ஜூஸ் எல்லாம் குடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து இருங்க.
சரி மருமவள. சப்பாடா, அடிக்க வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சாதான் நல்லா இருக்கு.
என்ன எங்க மாமியார் இன்னும் உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க?
சக்சஸ். போட்டோவுக்கு சம்மந்திகாரி நல்லா தான் போஸ் கொடுக்கா, ஒரே சிரிப்பால இருக்கு. பாவம் எங்க ரமேசனுக்கு இதான் கடைசி சிரிப்பா இருந்திருக்கும் போல. எதே நல்லா தூங்குங்க. எப்பாடா மாமியாரு கொரட்டை விட்டுட்டாவோ, பிளான் சக்சஸ். மகா வீட்டுக்கு கொண்டு போட்டோவை கொடுக்க போறாவளாம்ல. எங்க மாமியாரு மனசுல என்ன நினைச்சு வச்சிருக்காவனே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. உண்மையிலேயே மகா மேல பாசமா இருக்காவளா, இல்லனா மகா இல்லாம மருமவங்க நிம்மதியா இருக்காளேங்கிற நினைப்புல மகளை போய் பார்க்க போறாவளான்னு தெரியலையே. என்ன வேணாலும் இருந்துட்டு போகட்டும். 11 மணி பஸ் தானே. நாளைக்கு காலையில 11 மணி பஸ் கூட உங்களால எந்திரிக்க முடியாது. ஏன்னா நீங்க குடிச்ச ஜூஸ்ல தூக்க மாத்திரைய கலந்துட்டே. Good afternoon, good night. இனி எங்க மாமியார் 3 வேளை சாப்பிடறதுக்கு மட்டும்தான் எந்திரிக்கணும். ஆளை பாரு ஆளை, இவளுக்கு இந்த போட்டோ பிரேம் தான் குறைச்சல்.
என்ன மைனியோ, சாயங்காலம் வரைக்கும் இப்படியே நின்னுகிட்டே இருக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேனோ? ரேவதி, அது வந்து இங்க பாருங்க மைனி, அது வந்து போயின்னு சொல்லிக்கிட்டே நின்னுகிட்டே இருக்காதீங்க. குடத்தை தூக்கிட்டு வீட்டுக்கு வாங்க. எனக்கு குடத்தெல்லாம் தூக்கி பழக்கமே இல்ல ரேவதி. நான் எப்படி இந்த குடத்தை தூக்கிட்டு வருவேன்? வாயில இருந்து வரதெல்லாம் பொய். வீட்ல ஒரு குடம் தண்ணி கூட எடுத்துக்க மாட்டாவோ. வேலை செய்யறதுக்கு வலி, அதுக்கு இப்படி ஒரு பேச்சு வேற. இங்க பாருங்க மைனி, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா நீங்க தான் எடுத்துட்டு வந்து ஆகணும். நம்ம வீட்ல ஏற்கனவே சொல்லியாச்சுல, அவரவர் வேலையை அவரவர் தான் பார்க்கணும்னு. அதனால உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா நீங்க தான் எடுத்துட்டு வந்து ஆகணும். அதான் சொல்லுதம்ல ரேவதி, எனக்கு குடத்தை இடுப்புல வச்சுலாம் தூக்கிட்டு வர தெரியாதுன்னு. ஆமா, அப்படியே மம்மி லிட்டில் பிரின்சஸ் ஒரு வேலையும் இவளுக்கு செய்ய தெரியாதா? இடுப்புல குடத்தை வச்சு தண்ணியை தூக்கிட்டு வர தெரியாதாம்ல. ஆனா அடுத்தவங்க கிட்ட எப்படி எல்லாம் பிளான் பண்ணி வேலை வாங்கணும்னு மட்டும் எங்க மைனிக்கு நல்லா தெரியும். ஆள பாரு ஆள. ரேவதி, அத்தை சொன்ன மாதிரி அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க தானே பார்க்கணும். வீட்ல ஏற்கனவே ஒரு குடம் தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வேணா நான் குடிச்சுக்கிடுவேன். இந்த குடத்தை அத்தைய வேணா வந்து தூக்கிட்டு போக சொல்ல, அவங்க குடிக்கிறதுக்கு ஆகும்ல. இங்க பாருங்க மைனி, புத்திசாலித்தனமா யோசிக்கிறதா உங்களுக்கு நினைப்போ. வீட்ல இருக்கப்பட்ட தண்ணி எங்க பெரியம்மாவுக்கு. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா இந்த குடத்தை தூக்கிட்டு வந்துதான் ஆகணும். இல்லன்னா இப்படி மரத்து மூட்டிலே உட்கார்ந்துடுங்க. எனக்கு என்ன? ச்சே, எங்க அம்மா வீட்ல எப்படி இருந்தேன்னா எங்க மைனிக்காரிய வேலை வாங்கிக்கிட்டு இருந்தேன். இங்க என்னடான்னா இவ என்ன போட்டு வேலை வாங்கிட்டு கிடக்காள. ஐயோ, இவ பாட்டுக்கு போறாள. அடிக்க வெயிலுக்கு ஒரு குடம் தண்ணி கூட ஒரு நாளைக்கு குடிக்கிறதுக்கு பத்தாத. ரேவதி, ரேவதி நில்லு. என்ன மைனி? அதான் எனக்கு குடத்தை இடுப்புல வச்சு தூக்கிட்டு வர தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. ஓஹோ, அப்படியா? சரி சரி. உங்களுக்கு இடுப்புல வச்சு தானே குடத்தை எடுத்துட்டு வர கிடையாது. தலையில வச்சிருக்கேன், குடத்தை நல்லா கெட்டியா புடிச்சுக்கிடுங்க. வாங்க, அப்படியே வீட்டுக்கு நடந்து வாங்க. யாருக்கிட்ட? அடி பாவி, குடத்தை எனக்கு தூக்கிட்டு வர தெரியாதுன்னு சொன்னா அவ எனக்காக இந்த குடத்தையும் சேர்த்து தூக்கிட்டு வருவான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா என் தலையிலேயே குடத்தை தூக்கி வச்சுட்டாளே. தலையில வேற குடத்தை வச்சு விட்டுட்டா, தண்ணிய வேற சிந்தாம கொண்டுட்டு போகணுமே.
என்ன சுசீலா, வீட்டுக்கு மருமக வந்திருக்கலாமே? ஆமாக்கா, 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்தா. அம்மா வீட்ல நீ எத்தனை நாள் போய் இருந்தாலும் கடைசி எங்க மாமியார் வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். ஆமாக்கா, பின்ன அதுக்கு தானே மவளை கட்டி கொடுத்துருக்கீங்க. 2 நாளா என் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்த மத்துக்க, அதனாலதான் இந்த பக்கமே என்னால வர முடியல. சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போமேன்னு வந்த மத்துக்க. அது சரி, உன் மருமக இதுக்கு முன்னாடி வீட்டு வேலை எதுவுமே பார்க்க மாட்டாளே, இப்ப வீட்டு வேலை ஏதாவது பார்க்காளா? இல்லனா முன்ன மாதிரி நீதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கியா? இங்க பாருங்கக்கா, மருமவ நல்ல உசாரா தான் இருக்கா, அத பார்த்து நானும் உசாரா இருக்காண்டமா. அது சரிதான், அதனால தானே கேக்கேன். ஆமா, அதான் வீட்ல உள்ள எல்லார்கிட்டயும் சொல்லிவிட்டோம்ல, அவரவர் வேலையை நீ அவரவர் பாத்துக்கிடணும்னு. அப்படியா சுசீலா சொன்ன? ஆமாக்கா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையா பிரிச்சு விட்டா இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன், அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு கிடப்பாவோ. அதனால தான் வீட்ல உள்ள எல்லாரும் அவரவர் வேலையை அவரவர் பாத்துக்கிடுங்கன்னு விட்டாச்சு. அப்ப சோறு யாரு பொங்குதா? ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு ஆள் செஞ்சுட வேண்டியதான். பரவாயில்லையே. ஆமாக்கா, பின்ன எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடந்தா அவ பாட்டுக்கு உட்கார்ந்து போனை பாத்துக்கிட்டு இருப்பாளா? அவ மருமவன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே, நான் மாமியார் இல்ல, என் வேலையை நான் காட்டாண்டமா. பரவாயில்ல சுசீலா, முன்னாடி எல்லாம் நீ இந்த மாதிரி பேசவே மாட்டியா, இப்ப நல்ல தைரியமா பேசுதியா. ஆமாக்கா, எல்லாத்துக்கும் காரணம் என் தங்கச்சி மாவ ரேவதி தான். யாரு வெளிநாட்டுல இருக்காள அவளா? ஆமாக்கா, இப்ப லீவுக்கு ஒரு மாசம் வந்திருந்தா பாத்துருங்க. அவ தான் எனக்கு சொல்லி தந்தா, சும்மா அப்படி மருமகளுக்கு பயந்துட்டு கிடக்காதீங்க பெரியம்மா, நல்ல தைரியமா இருங்கன்னு. அவ பேச்சு கேட்டுதான் இப்ப எனக்கு மனசுக்குள்ள தைரியம் எல்லாம் வந்திருக்கு. சரிதான், இப்படி தைரியமா இருந்தா மருமகளை சமாளிக்க முடியும். ஆமா, இல்லன்னா சாணியை கரைச்சி என் தலையில ஊத்திட்டு போயிருவாள. பரவாயில்லையே, அப்ப உன் வீடே தலைகீழா மாறி போயிட்ட. நீ சொல்லுத வேலை எல்லாத்தையும் உன் மருமவ செய்தா போலுக்க. பாருங்கக்கா, இப்ப என் மருமகளை கூட்டு ஒரு வேலையை செய்ய சொல்லுவேன், எப்படி செய்தான்னு மட்டும் பாருங்க. மருமகளா, அந்த ஒற்றை குச்சியை எடுத்துட்டு வாமா.
எடி, அதான் பக்கத்துல நிக்கம்ல, அப்புறம் என்னத்துக்கு மருமக கிட்ட கேட்க?
யோ மனுஷா, நான் உமர சொல்லல.
எடி, இப்ப சொன்னா ஒட்டுற குச்சின்னு.
கிறுக்கு மனுஷா, நான் வீட்டுக்கு ஒட்டரை அடிக்கக்கூடிய ஒட்டரை குச்சியை மருமக கிட்ட எடுத்துட்டு வர சொன்னேன், உங்களை வர சொல்லல. சுசீலா இன்னும் அவ மாப்பிள்ளைய ஒட்டரை குச்சின்னு தான் கூப்பிட்டு கிடக்காளா.
இதுக்குதான் சொன்னேன், இந்த பேரை எனக்கு வைக்காத, வேற பேரையாவது மாத்துன்னு. கேட்டியாட்டி நீ?
எத்தே, பரவாயில்லையே, சுசீலா சொன்ன மாதிரியே சொன்ன உடனே மருமக ஒட்டரை குச்சியை தூக்கிட்டு ஓடியே வந்துட்டாளா. எத்தே இந்தாங்க, நீங்க கேட்ட ஒட்டரை குச்சி. நான் என்ன பல்லு தேய்க்கிறதுக்கா கேட்டேன்? எத்தே, நாங்கெல்லாம் பல் தேய்க்க பிரஷ் வச்சுதான் பல்லு தேய்ப்போம், நீங்க என்ன ஒட்டரை குச்சி வச்சா பல்லு தேய்ப்பியோ? என்ன போய் சிரிச்சுட்டு கிடக்கீரு?
எடி, மருமவன் நல்ல காமெடி பண்ணுதான்ல, அத நல்ல சிரிப்பா வருது பத்துக்க.
வரும் வரும். இங்க பாருடி, வீட்ல நிறைய ஒற்றையா இருக்கு, அதை எல்லாத்தையும் அடிக்கதான் உன்ன அந்த ஒற்றை குச்சி எடுத்துட்டு வர சொன்னேன். இந்த ரூம்லயே நிறைய ஒற்றைலாம் இருக்கு பாரு, அதை எல்லாத்தையும் போய் க்ளீன் பண்ணு. சரி தே. சுசீலா பரவாயில்லையே, நீ உன் மருமக கிட்ட வேலை சொன்ன உடனே சரி தேன்னு சொல்லுதா. ஆமாக்கா, சொல்லித்தானே ஆகணும். பாத்தேல, இப்ப என் மருமக வேலை பார்க்காத பாத்துக்கிட்டு தானே இருக்கேன், அளவோல ஒற்றையெல்லாம் அடிக்காத. பக்கத்து வீட்டு கிழவி கிட்ட என்னமா பெருமை பீத்திட்டு கிடக்க எங்க மாமியாரு. என்ன என்ன நினைச்சியக்கா? சாதிக்க பிறந்தவ இந்த சுசீலா. ஓஹோ, அப்படியா? நான் வாரேன். உங்களை சோதிக்க பிறந்தவதான் இந்த மேனகா.
ஆ!
என்னங்க? ஐயையோ, குறி தவறி போச்சே. மாமனார் டிக்கெட் வாங்கிட்டாரு போலுக்க. அடி பாவி, என் மாப்பிள்ளைய உலக்கையால அடிச்சுட்டேடி. எத்தே, அது வந்து மாமனார் சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு நினைக்கேன். என்னங்க?